டேய் Maaridas, உனக்கு திராணி இருந்தா என் பேர்ல டிஃபமேஷன் வழக்கு போடு, நான் சந்திக்க தயாரா இருக்கேன். நீ பெரிய ஃப்ராடு, நீ டுபாக்கூரு, உன் சேனல்ல பேசுறதெல்லாம் பொய், நீ ஒரு அயோக்கிய ராஸ்கல். இப்ப அந்த Maaridas என்ன சொல்றான், பொய்தாசு ஒரு முகாந்திரமே இல்லாத ஒரு விஷயத்த சொல்றான்னா எவ்வளவு ஒரு வந்து அதாவது ஒரு சுய அறிவு, ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாத ஒருத்தன் எப்படி பேசுவானோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்னா, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல பிறந்த Maaridas எப்படி இன்னைக்கு சென்னையில இப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ முடியுது? அந்த ஹோண்டா சிவிக் ஒரு கார் வச்சிருக்கே ராஜா, அந்த கார் உனக்கு எப்படி வந்துச்சு? டேய் பொட்டிதாசு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு? உன்னால சொல்ல முடியுமா? உன்னால பேச முடியுமா? இதுல அமீர் வந்து இஸ்லாமியர், அவர் வந்து இன்னும் சொல்ல போனா திராவிடம் சமத்துவம் பேசுற ஒரு ஆளா இருக்கிறதுனாலதான் அவர் இதுல வந்து பகடகையாக்கப்படுறாரு. அதாவது இதுவரை அமீர் மேல வந்து வழக்கு போட முடியல, ஆனா இதுக்கப்புறம் போடலாம். இதே அமீர் அவர்களை வந்து என்சிபில இருந்து எல்லாமே வந்து டெல்லியில கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணுச்சு. அப்பவே அங்கவே அமீரை லாக் பண்ணி உட்கார வச்சிருக்கலாமே, கேஸ் போட்டிருக்கலாமே. இதை ஒரு வந்து சென்சேஷனல் இஷ்யூவா உருவாக்கணும்னா அமீரோட பேரை உள்ள கொண்டுட்டு வரணும். அப்ப அமீரோட பேரை உள்ள கொண்டுட்டு வரணும்னா அவரு வந்து இயக்குனராக பணம் வாங்கியிருந்தாலும் அதனை இவனுக்கு வந்து சட்டவிரோத பண பரிமாற்றமா கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு பட்ஜெட்ல முழுசா புறக்கணிக்கப்பட்டுருச்சு. இப்ப பாஜகன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல ஒண்ணும் சுத்தாதீங்கடான்னு சொல்லி மக்களை காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு பாஜக கழிச்சிட்டு தமிழ்நாட்டு விட்டு வெளியே போகணும்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சு, யாரோ ஒரு வந்து நாலு பேர்த்தோட பேரை வந்து சொல்ல சொல்லி உங்களை வந்து நிர்பந்திக்கிறாங்களாமே, உங்களை டார்ச்சர் பண்றாங்களாமே அப்படின்னு. ஆமா, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, என்னை அந்த மாதிரி சொல்றதுக்கு நிர்பந்திச்சாங்கன்னு சொல்றாரு. இந்த வேலையை வந்து பாஜகவும் பார்க்கும், பாஜகவுக்கு கீழே இருக்கக்கூடிய ED என்சிபியும் பார்க்கும். பார்க்காதெல்லாம் சொல்ல முடியாது, சிபிஐ வரைக்கும் பார்க்கும். பாஜக எங்கவாது நேர்மையா சொல்லி பேசி மக்களுக்கு சரியான கருத்துக்களை சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அவசியமான சுயமரியாதையை சமத்துவத்தை சொல்லி இதெல்லாம் கேட்டு ஜெயிச்சு வந்திருக்கா? இல்ல அப்படிலாம் செஞ்சு ஆட்சிக்கு வந்திருக்கா? பேசுறதெல்லாம் வன்மம், செய்யறதெல்லாம் மொல்லமாரத்தனம், ஃப்ராடுத்தனம், திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் இயக்குனர் திரு அமீர் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறார்.
வணக்கம்.
அவரை பத்தி ஒரு தவறான செய்திகளை வந்து ஊடகங்கள் பரப்புறாங்க, திட்டமிட்டு பொய்யான செய்திகளை பரப்புறாங்க. jaffer sadiq குறித்த இவருடைய கருத்துக்களை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதை வந்து என்சிபி விசாரிச்சாங்க, அவங்களுக்கும் சொல்லியாச்சு. இப்போ வந்து ED விசாரிக்கிறாங்க, அவங்களுக்கும் நான் வந்து தேவையான விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறேன். எல்லாம் அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் வரைக்கும் நான் நல்லா கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் இது நிரூபிப்பதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. ஆனால் தொடர்ந்து என்னை வந்து தப்பான ஒரு கருத்துருவாக்கம் வந்து செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. BJP ஆதரவு ஊடகங்கள் மூலமாக கூட தவறான செய்திகளை வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக அவருடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன விஷயத்த பார்த்துடணும். ஏன்னா இப்ப வந்து Director ameer அவர்களை வந்து யார் கூட வந்து சேர்த்து பேசுறாங்க அப்படின்னா jaffer sadiq. Jaffer sadiq யார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஏதோ இந்த போதைப் பொருள் கடத்தல மாட்டின ஒரு, அது மட்டும் இல்லாம சர்வதேச போதை கும்பலுடைய தலைவன் அப்படிப்பட்ட வந்து கருத்துருவாக்கம் பாஜகவின் நரேந்திர Modi யில இருந்து இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை வரைக்கும் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை நம்ம வந்து நான் போன முறை பேசியிருக்கோம். அப்படி பேசினதுக்கான எந்த விதமான எவிடன்ஸையும் பாஜகவுக்கு கீழே இருக்கக்கூடிய போதை தடுப்பு பிரிவால் கோர்ட்ல கொடுக்க முடியல. கோர்ட்டு காரி துப்பி இந்த வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து ஜாமீன் கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இவங்க வச்ச எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஒரு சின்ன ஒரு சின்ன எவிடன்ஸை கூட கோர்ட்ல வந்து கொடுக்க முடியல, சமர்ப்பிக்க முடியல அப்படிங்கிறது உண்மை. இவங்க வச்ச குற்றச்சாட்டை ஒரு சின்ன மயிர் அளவுல கூட ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். இப்ப அதே விஷயத்த இந்த வந்து பாஜகவை சேர்ந்தவனுங்க வந்து நேத்து டைரக்டர் அமீரையும் இந்த ஜாஃபர் சாதிக்கும் சேர்த்து வச்சு இன்னொரு விஷயத்தை வந்து பரப்புறானுங்க. என்னன்னா, இந்த மாரிதாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கா, மாரிதாஸ்ன்னு அவன் எவ்வளவு பெரிய டுபாக்கூரு, அவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன். இன்னொரு விஷயம் இருக்கு, நான் சொல்றேன். அவன் எவ்வளவு பெரிய டுபாக்கூரு, அவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு. டேய் Maaridas, உனக்கு திராணி இருந்தா என் பேர்ல டிஃபமேஷன் வழக்கு போடு, நான் சந்திக்க தயாரா இருக்கேன். நீ பெரிய ஃப்ராடு, நீ டுபாக்கூரு, உன் சேனல்ல பேசுறதெல்லாம் பொய், நீ ஒரு அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னு அதை நான் வந்து நான் லாஸ்டா சொல்றேன். அதுக்கு முன்னாடி Director ameer வந்து அந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவி அமீனா பானுங்கிறவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பணம் வாங்கினத விஷயத்த இவன் வந்து போதைப் பொருள்ல வந்த பணத்தை தான் அமீர் வாங்கியிருக்காரு, அமீருக்கு பங்கு இருக்கு, அமீரை தூக்கி உள்ள வைக்கணும், அமீரை கைது பண்ண போறாங்க, ED வரப்போகுது, அங்க அது வரப்போகுது, இங்க இது வரப்போகுதுன்னு ஒரு வீடியோ நேற்று போட்டிருந்ததை நான் பார்த்தேன். சரி, அமீர் தான் தெளிவா சொல்றாரு, இது வரைக்கும் என்சிபிக்கும் இடிக்கும் நான் முழுசா ஒத்துழைக்கிறேன், அவங்க கூப்பிட்ட விசாரணைக்கு நான் போயிருக்கேன், அவங்க என்கிட்ட கேட்ட அனைத்து விஷயங்களையும் நான் அவங்கள்ட்ட கொடுத்திருக்கேன், நான் டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கேன், இதுல ஒண்ணுமே இல்லையே. அவர் ஒரு படம் எடுக்கணும்னு வந்தாரு. நான் சினிமாவுல வந்து இது நான் ஏற்கனவே வந்து படங்கள் இயக்கி இருக்கேன், அதன் அடிப்படையில நான் வந்து சினிமா ப்ரொடியூஸ் பண்ண அவர் கூட போனேன், அதாவது சினிமா டைரக்ட் பண்ண அவருடைய கம்பெனிக்கு வந்து படம் பண்றதுக்கு நான் போனேன். அதன் அடிப்படையில தான் எனக்கு அவருக்கும் வந்து நட்பே இருந்துச்சு அப்படின்னு அவர் சொல் அவர் அவர் இப்ப இல்ல, அது ஒரு ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இந்த விஷயத்த சொல்றத பேசுறத நம்ம பார்த்திருக்கோம். அதன் அடிப்படையில ஒரு டைரக்டரா ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காரு. ஏன்னா இப்ப வந்து இப்ப நிறைய படங்கள் பண்றவங்க ப்ரொடியூசர் நேர்ல இருந்து தான் சில விஷயங்கள் பண்ணணும்னு கிடையாது. டேரக்டரோ இல்ல அபிஷியலா ஒரு வந்து மேனேஜரை போட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஐ மீன் ஆபீஸ் போடுறதுல இருந்து பர்னிச்சர்ஸ் வாங்குறதுல இருந்து அந்த சினிமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு வந்து டெய்லியும் ஆபீஸ்க்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வரணும், ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போவோம், ஆடிஷன் போவோம், பிளானிங் போவோம். பிளஸ் இன்னொரு இன்னொரு இது இன்னொரு பக்கத்து பாத்தீங்க அப்படின்னா படம் சம்பந்தமான இசை விஷயங்கள் போகும், மியூசிக்லாம், இப்படி எல்லா விஷயமும் வந்து முன்கூட்டியே வந்து ஆபீஸ் போட்டு பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ரெண்ட் இருக்கு, அதுக்கு வந்து என்ன பர்னிச்சர்ஸ் இருக்கு, அதுக்கு சாப்பாடு செலவு இருக்கு, பல பேர் வருவாங்க, இன்னும் சொல்ல போனா பல பேர் போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய வந்து நிர்வாகம் கொண்டதுதான் ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க். அதுக்கு வந்து பணம் வந்து லட்சக்கணக்கில் செலவாகும். இது வந்து பேசிக் நாலேஜ் உள்ள எல்லாத்துக்குமே இது தெரியும். சோ அதன் அடிப்படையில அவர் பணம் வாங்கியிருக்கலாம், அதற்கு உண்டான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா என்சிபியினுடைய விசாரணைக்கு அவர் போயிருக்காரு, இன்னும் சொல்ல போனா போதை தடுப்பு பிரிவோட விசாரணைக்கு அவர் போயிருக்காரு, இன்னும் சொல்ல போனா இடிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கத்து இருக்க. இப்ப நேத்து பாஜகவால் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்ல தமிழுக்கு, அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சிருக்காங்கன்னு நாம நேற்று பார்த்தோம். தமிழ்நாடை மொத்தமா ஒதுக்கிட்டானுங்க. இந்த பாஜக கும்பல் வந்து தமிழ்நாடை மொத்தமா ஒதுக்கிட்டானுங்க. இந்த தமிழ்நாடு பாஜக எல்லாம் கலைச்சிட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப அந்த விஷயத்த வந்து மடைமாற்றணும். அப்ப என்னடா அப்ப இப்ப என்னடா கண்டென்ட் இருக்கு அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் கண்டென்ட்டை தூசு தட்டி தூக்குங்கடா. எப்படி நான இந்த Maaridas, இந்த தினமலம்லாம் இருக்குல்ல, Dinamalar நான் அப்படிதான் சொல்லுவேன், இந்த பத்திரிகைகள்லாம் வந்து இடியில இருக்கக்கூடிய ஒருத்தர் சொன்னதா சொல்றாங்க. ED அபிஷியலா எங்கேயுமே சொல்லல. ஆனா இடியில எவனா ஒருத்தன் சொன்னான்னு சொல்லி இந்த விஷயத்த பரப்பி ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒண்ணு. இப்ப ஜாஃபர் சாதிக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் இல்லைன்னு சொல்லி கோர்ட்டு வந்து அந்த போதை கேஸ்க்கு வந்து ஜாமீன் கொடுத்துருச்சு. உடனடியா ED வந்து அதன் மூலியமா சட்டவிரோதமா பணம் வந்திருக்கு அப்படின்னு உள்ள வருது. டேய், அந்த போதைக்கே அங்க சாட்சி இல்ல, அதன் மூலியமா வந்து பணம் வந்திருக்கு, நீ ஒரு பொய் வழக்கு போட்டாலும் அதை அப்படியே அழகா அசால்ட்டா உடைச்சிட்டு போயிடலாம். அது ஒரு பக்கத்து இருக்க. அப்படி இருந்தாலும் ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவியா இருக்கட்டும், இதுல ஜாஃபர் சாதிக்கோட தம்பியா இருக்கட்டும், இவங்க வந்து இது வரைக்குமே இடிக்கும் என்சிபிக்கும் ஒத்துழைச்சிட்டு தான் இருந்தாங்க. இப்ப புதுசா அவங்களையும் உள்ள சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த வழக்குல வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறதா நான் பார்த்திருக்கேன். அதை வந்து அவங்க தரப்பு வழக்கறிஞர் எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்க. ரெண்டு. இப்ப அந்த Maaridas என்ன சொல்றான், பொய்தாசு ஒரு முகாந்திரமே இல்லாத ஒரு விஷயத்த சொல்றான்னா எவ்வளவு ஒரு வந்து அதாவது ஒரு சுய அறிவு, ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாத ஒருத்தன் எப்படி பேசுவானோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்னா, மக்களே நல்லா கேட்டுக்கோங்க, இவன் ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள் விற்கிறது தொழில், இந்த பக்கம் டைரக்டர் அமீருக்கு படம் எடுக்கிறது தொழில். இவங்க ரெண்டு பேரும் புதுசா பேசுமலை விற்கிற தொழிலை போய் ஆரம்பிக்கிறாங்களாம். இதை யாரா நம்புறதுன்னு இருக்கா? டே டுபாக்கூரு, யாரா நீ?
டேய், உங்க கூட இருக்கக்கூடிய அண்ணாமலையே, உங்க கூட இருக்கக்கூடிய அண்ணாமலையே என்னதான் ஐபிஎஸ் முடிய இது என்னதான் ஐபிஎஸ் இருந்து அதை விட்டுட்டு ஒரு வந்து கட்சியில தலைவராகி அரசியல் பண்ணாலும் பல மாநிலங்கள்ல பல நாடுகள்ல பிசினஸ் இருக்கு, அதையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. உங்க நீ சார்ந்து இருக்கக்கூடிய இந்துத்துவால இருக்கக்கூடியவனுக்கே பத்து பிசினஸ் இருபது பிசினஸ் இருக்கு. அதெல்லாம் என்ன சம்பந்தப்படுத்தியா வச்சிருக்கான்? ஏ நீ முதல்ல யாருடா? நீ ஏதோ ஒரு இதுல வாத்தியாரா இருந்தேன்னு சொல்றாங்க. இப்ப நீ என்னடா யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்க? வாத்தியாருக்கு யூடியூபுக்கு என்ன மயிர சம்பந்தம் நான் கேட்பேன். கேட்பனா மாட்டேனா? உனக்கு இதுக்கு என்ன மயிர சம்பந்தம் நான் கேட்பேன். சரி, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல பிறந்த மாரிதாஸ்க்கு எப்படி இன்னைக்கு சென்னையில இப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ முடியுது? அந்த ஹோண்டா சிவிக் ஒரு கார் வச்சிருக்கே ராஜா, அந்த கார் உனக்கு எப்படி வந்துச்சு? இந்த வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் கிட்ட மதத்துக்காக நான் பேசுறேன், மதத்தை காப்பாத்துறேன்னு பணம் வசூல் பண்றிய பொட்டிதாசு, டேய் பொட்டிதாசு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு? உன்னால சொல்ல முடியுமா? உன்னால பேச முடியுமா? ஒண்ணு. அடுத்தது நீ என்ன சொல்ற? இந்த ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் சேர்ந்து பல விஷயம் என்னமோ இவர்தான் பக்கத்துல இருந்து பார்த்து பேசின மாதிரி வந்து சில விஷயம் பேசியிருக்கான். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், jaffer sadiq இது மாதிரி அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டு உள்ள போகும் பொழுது இதே மாதிரிதான் பேசுவானுங்க. ரெண்டாயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி பெரிய போதை கும்பல், ஆ தமிழ்நாடு போயிருச்சு, இந்தியா போயிருச்சு, இவ்வளவு போதை அவ்வளவு போதை, ஐயோ சர்வதேச போதை கும்பல் தலைவன் பயங்கரமா கதை விட்ட. சரி, உன் கட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய போதை தடுப்பு பிரிவால ஒரு மயிறு சாட்சியை கூட ப்ரொடியூஸ் பண்ண முடியாதா? அத போய் கேட்க, இது சம்பந்தமா அங்க நீ ஒரு கேள்வி கேட்கலாம்ல. அப்ப இப்ப நீ பேசுறதெல்லாம் பொய்ன்னு ஆயிடுச்சுல்ல, இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் பொய்ன்னு ஆயிடுச்சுல்ல. ஆனா ஜாஃபர் சாதிக்கு வந்து வக்காலத்து வாங்கி பேசுறது நம்ம வேலை இல்ல. அது சம்பந்தமான அந்த வழக்கின் சாராம்சத்தை பத்தி தான் நம்ம வந்து ரொம்ப தீர்க்கமா பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல அமீர் வந்து இஸ்லாமியர், அவர் வந்து இன்னும் சொல்ல போனா திராவிடம் சமத்துவம் பேசுற ஒரு ஆளா இருக்கிறதுனாலதான் அவர் இதுல வந்து பகடகையாக்கப்படுறாரு. ஏன்னா நீங்க சர்வதேச அளவுல ஒருத்தனை வந்து ஒரு ஒரு வந்து பெரிய தவறான கிரிமினலா நீங்க வந்து கட்டமைக்கணும்னா நீங்க அதுக்கு வந்து பல விஷயங்களை நம்ம நம்மளோட இந்தியாவில சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவன் முஸ்லீம்பா அப்படின்னு சொன்னாலே போதும். இந்த நிலைதான் இந்தியாவுல இருக்கு. இதை மாற்றுக்கிறதுல நான் வந்து பாஜக ஆர் எஸ் எஸ்ல இருந்திருக்கேன், இவனுக்கு எப்படிப்பட்டவனுங்க, இவனுக்கு எப்படி மாட்டுவாங்க எனக்கு தெரியும், நான் சொல்றேன். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே jaffer sadiq அமீர் அப்படிங்கிற பேரை வச்சுதான் இவனுங்க இப்படி ஒரு வந்து பெரிய கண்டென்ட் ரெடி பண்ணி இந்த நேத்து இன்னைக்கு இந்த வந்து பேச்சை பேசிட்டு இருக்கானுங்கன்னு சொல்ல வரேன். அமீர் தெல்ல தெளிவா கொடுத்திருக்காரு, என்சிபிக்கும் இடிக்கும் நான் முழு நான் ஆரம்பத்துல இருந்தே முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இவங்க வந்து சொல்ற அனைத்து விஷயங்களும் உண்மைக்கு புறம்பானவை. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட தவறான விஷயத்த அது அவர் இன்னும் வந்து தெளிவா சொல்றாரு, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் வந்து ஊடகம்னு சொல்றாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்களே இந்த மாதிரி விஷயத்த வந்து வெளியே சொல்றதுதான் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு விஷயத்த வந்து சரியா பார்த்து போடுங்கிறாரு. அப்ப இந்த விஷயத்துல அவர் உண்மையாலுமே வந்து தவறான வழியில வந்து jaffer sadiq கூட இருந்து பணம் வாங்கியிருந்தால் இந்நேரம் அமீர் கைது செய்யப்பட்டிருக்கணும்.
கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மாரிதாசும் சொல்கிறார். அடுத்தது என்ன சொல்றாரு? இப்ப அமீனா அவனுடைய துணைவியார், ஜாஃபர் சாதிக்குடைய துணைவியார், அதுக்கப்புறம் மைதீன் கான், அவங்க ரெண்டு பேரு மேலையும் இப்ப வழக்கும் போட்டுக்கிறாங்க. அவர்கள் மீதும் ஐந்து மாதம் விசாரணை இருந்தது. வந்து என்சிபி விசாரிச்சாங்க, ED விசாரிச்சாங்க, இப்போ வழக்கும் போட்டுக்கிறாங்க. அது போல அமீர் மீதும் வழக்கு வரலாம், கைது வரலாம்னு தானே சொல்றாங்க.
அதாவது இதுவரை அமீர் மேல வந்து வழக்கு போட முடியல, ஆனா இதுக்கப்புறம் போடலாம். இங்க ஆத்தூர் பக்கத்துல ஏழை விவசாயிகளுக்கு சாதியின் பெயரை குறிப்பிட்டு ED வந்து சம்மன் அனுப்புறான். ஒரு விவசாயி வந்து எப்படி சட்டவிரோதமான பண பரிமாற்றத்துல ஈடுபட முடியும்? அவங்களே ஒண்ணு இல்லாதவங்க. அப்ப இதுலயே வந்து ஈடியோட யோக்கியதை என்னன்னு நமக்கு தெரியும். நாடு முழுக்க பல வழக்குகள்ல ED என்னத்தை கழட்டி இருக்கு, புடுங்கி இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்ப இப்படி இருக்க இப்ப இந்த Maaridas வந்து கூவ ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னா ஒருவேளை வேண்டுமென்று அமீர் மீது வழக்கு போடலாம். இன்னும் இதை நான் எப்படி பாக்குறேன்னா, அமீரை சுத்தி பல பொய்க்கதைகள் கட்டுக்கதைகள் புனையப்படலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். உண்மையாலுமே அமீர் சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் இருந்தா ஜாஃபர் சாதிக்கு மேல வழக்கு போட்டா அந்த சமயத்திலேயே அமீர் மேல வழக்கு போட்டிருக்கலாமே. அதன் பிறகு இதே அமீர் அவர்களை வந்து என்சிபில இருந்து எல்லாமே வந்து டெல்லியில கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணுச்சு. அப்பவே அங்கவே அமீரை லாக் பண்ணி உட்கார வச்சிருக்கலாமே, கேஸ் போட்டிருக்கலாமே. ஆனா இப்ப திரும்ப இந்த விஷயத்தை வந்து நாம கண்டென்ட்டா உருவாக்கணும், இத ஒரு இத ஒரு வந்து சென்சேஷனல் இஷ்யூவா உருவாக்கணும்னா அமீரோட பேரை உள்ள கொண்டுட்டு வரணும். அப்ப அமீரோட பேரை உள்ள கொண்டுட்டு வரணும்னா அவரு வந்து இயக்குனராக பணம் வாங்கியிருந்தாலும் அதனை இவனுக்கு வந்து சட்டவிரோத பண பரிமாற்றமா கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதற்காக தான் Maaridas உள்ளிட்ட இங்க இருக்கக்கூடிய ஊடக புரோக்கர்கள்லாம் அந்த விஷயத்தை வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கானுங்க. ஆனா இப்படி இருந்தும் பாருங்க, வேடிக்கை பாருங்க, ED இது வரைக்கும் அபிஷியலா அதை பத்தி பேசல, சொல்லல.
இல்ல, அதான் என்னுடைய கேள்வி.
அப்ப
இல்ல அதான் என்னுடைய கேள்வி. ED அபிஷியலாக இது வரைக்கும் எதுவுமே சொல்லல. ஆனால் வந்து செய்திகள் வந்து லீக் ஆகிட்டே இருக்குது. அதை குறித்து ஊடகங்கள்ல வந்து பேசப்படுது. Maaridas ஒரு வீடியோ போடுறாரு அப்படின்னா இது இதன் நோக்கம் என்ன? அதுவும் பட்ஜெட் வந்திருக்கிற நேரத்துல காத்திரமான உரையாடல்கள் அது குறித்து போயிட்டு இருக்கிற நேரத்துல இப்படியான ஒரு வேலையை செய்ய வேண்டிய தேவை BJP க்கு என்ன வந்துச்சு? ஒரு சாதாரண இயக்குனர் தானே அவர்.
தமிழ்நாடு பட்ஜெட்ல முழுசா புறக்கணிக்கப்பட்டுருச்சு. இந்த பேச்சு நேரத்துல இருந்து பொதுமக்கள் மத்தியில பயங்கர கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருக்கு. இப்ப பாஜகன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல எவனும் சுத்தாதீங்கடான்னு சொல்லி மக்களை காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு பாஜக கழிச்சிட்டு தமிழ்நாட்டு விட்டு வெளியே போகணும்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சாங்க. நேற்று பாஜக காரனால எங்கேயுமே பேச முடியல, எவனாலையும் பேச முடியல, வாய் திறக்க முடியல, வெளியே தலை காட்ட முடியல. இப்ப இன்னொரு விஷயத்தை இங்க உருவாக்கி ஆகணும். அந்த விஷயம் வந்து வழக்கம் போல மத வெறுப்பு, திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பா கொண்டுட்டு போகணும். அப்ப இதெல்லாம் ஒன்னா இணைக்கிற மாதிரி மையப்புள்ளியா ஒரு கண்டென்ட் என்னடானா jaffer sadiq கண்டென்ட். அதை எடுத்துட்டானுங்க. ஈடில இருந்து எவனோ ஒருத்தன் சொன்னானா அதை இவனுங்க வந்து வெளியே பேச ஆரம்பிச்சானுங்களா அப்படின்னு ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்றானுங்களாம். ஆனா இந்த கண்டென்ட் தமிழ்நாட்டுல பெரிய அளவுல எடுபடாது அப்படின்னு நான் சொல்றேன்.
நீதிமன்றத்துல வாக்குமூலம் கொடுக்கும்போது பர்டிகுலரா சிலருடைய பெயர்களை சொல்லி அவர்களை வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க, துன்புறுத்துறாங்க, அடிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து சொல்றார். இப்போ அவர் வந்து வெளியே வரும்போது பத்திரிகையாளர்கள் அபிஷியலா நம்ம பார்த்த விஷயம் அதுதான். பத்திரிகையாளர் அவர்கிட்ட வந்து கேட்கறாங்க, jaffer sadiq வரும்போது கேட்கறாங்க. அப்போ வந்து உங்ககிட்ட ஒரு நாலு பேர் பேரை வந்து நீங்க சொன்னதா சொல்றாங்களே, அது உண்மையான்னு கேட்கறாரு. அவர் பதில் எதுவும் சொல்லலை. அதே நேரத்துல உங்களை தாக்குனாங்களான்னு கேட்கும்போது ஆமா என்னை தாக்குனாங்க அப்படின்றதையும் சொல்றார். இப்போ அப்படி இருபத்தோரு கோடின்னு ஒரு கணக்கு ஒண்ணு சொல்றாங்க. இருபத்தோரு கோடி முக்கிய புள்ளிகளுக்கு கொடுக்கப்பட்டதாக ஊடகங்கள்ல செய்தி வருது. Maaridas சொல்றாரு அது திமுக புள்ளிகளுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விவரங்களை இப்போ நாங்க சொல்ல மாட்டோம், சொன்னோம்னா வந்து விசாரணை பாதிக்கப்படும் அப்படின்னும் சொல்றாங்க. அது என்ன ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னு சொன்னவங்க கடைசியில வந்து அதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபையும் இது வரைக்கும் காட்டல. சொத்துக்கள் கைப்பற்றியதாகவோ அல்லது பணத்தை கைப்பற்றியதாகவோ அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் இருந்தது நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எதையுமே காட்டல. கடைசியா இருபத்தோரு கோடின்னு ஒரு நம்பர் சொல்றாங்க. அதுவும் பணமா இல்லை, யாருக்கோ கொடுத்ததாக வந்து சொல்றாங்க. அதையும் இப்போ சொல்ல மாட்டோம்னு ஒண்ணு சொல்றாங்க. ஒரே குழப்பமா இருக்குது. என்ன விசாரணை இது?
ஆனா அது விசாரணை எல்லாம் கிடையாதுன்னா இருந்தா தானே சொல்றதுக்கு, விசாரணை பாதிக்குங்கிறதுனாலலாம் சொல்லாம இல்ல, இருந்தா தானே சொல்றதுக்கு. அதாவது ஜாஃபர் சாதிக்கினுடைய வந்து நான் வாக்குமூலத்தை நானும் பார்த்தேன், பேட்டியை நானும் பார்த்தேன். இது சம்பந்தமா நீங்க ஏதாவது வந்து சொல்லுங்க பேசுங்க அப்படி இல்ல இல்ல உங்களுக்கு வந்து கோர்ட்டு சொல்லும், நீதிமன்றம் சொல்லும் அப்படிங்கிற தெளிவா சொல்றாரு. அதாவது பிரச்சனைகளுக்கு உள்ளார ஒவ்வொருத்தருமே கடைசியா நம்புறது எந்த இடம் அப்படின்னா நீதிமன்றம் தான். அதை அவர் வந்து தெளிவா சொல்றாரு. அதன் அடி அதன் அடிப்படையில தான் என்சிபி கேஸ்ல அவருக்கு ஜாமீனும் கிடைச்சிருக்கு. இவர் பக்கம், அதாவது இவருக்கு எதிராக எந்த ஏதாவது இவருக்கு எதிராக எந்த விதமான ஆதாரங்களும் இல்லைங்கிறதுனாலதான் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கு. அது அது அதே ரீதியில தான் திரும்பவும் சொல்றாரு, நீதிமன்றம் இது சம்பந்தமா சொல்லும் அப்படிங்கிறாரு. அடுத்த வாரத்தை கேட்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி யாரோ ஒரு வந்து நாலு பேர்த்தோட பேரை வந்து சொல்ல சொல்லி உங்களை வந்து நிர்பந்திக்கிறாங்களாமே, உங்களை வந்து டார்ச்சர் பண்றாங்களாமே அப்படின்னு. ஆமா, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, என்னை அந்த மாதிரி சொல்றதுக்கு நிர்பந்திச்சாங்கன்னு சொல்றாரு. இந்த வேலையை வந்து பாஜகவும் பார்க்கும், பாஜகவுக்கு கீழே இருக்கக்கூடிய ED என்சிபியும் பார்க்கும். பார்க்காதெல்லாம் சொல்ல முடியாது, சிபிஐ வரைக்கும் பார்க்கும். இவனுங்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கக்கூடிய கட்சிகளை எப்படி கவுத்தானுங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிகளை ஒவ்வொரு கட்சிகளை கவுக்கிறதுக்கு இப்படிப்பட்ட யுக்திகள் எல்லாம் அவனுங்க கையாண்டதை நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து டெல்லியில இதுன்னு டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு அந்த கட்சியினுடைய நிறைய அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி பாஜக என்கிட்ட பேரம் பேசினாங்க, உங்களை விட்டுறலாம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து வாக்கு மூலமாவே கொடுத்திருந்தாங்க. இது போல பாஜக வந்து தாங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களும் சரி, அதாவது இது போல பாஜக தாங்கள் தாங்கள் ஆளாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை இது எதிர்கட்சிகளை அந்தந்த அந்தந்த மாநிலத்துல பாஜக அல்லாத ஆளக்கூடிய மாநில கட்சிகள் எல்லாம் பாஜக எப்படி எல்லாம் வந்து என்ன மிரட்டுச்சுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப அது போல தமிழ்நாட்டுல வந்து திமுக உள்ள நாலு பேரை சொல்லு, இவன் பேரை சொல்லு, இவன் பேரை சொல்லுன்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு ஜாஃபர் சாதிக்கு வந்து மிரட்டப்படுறாருன்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் நான் மட்டும் இல்ல, இது வந்து பார்க்கக்கூடிய மக்களே சொல்லுவாங்க. அப்ப இந்த கண்டென்ட்டை இவனுக்கு வந்து எழுதி அதுக்கு வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப என்னன்னா திமுக சார்ந்த நாலு பேரை ஜாஃபர் சாதிக்க சொல்ல வைக்கணும். அதன் ரீதியா திமுகவுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருமே ஜாஃபர் சாதிக்கால தான் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லணும். ஜாஃபர் சாதிக் பணம் தான் அங்க போனுச்சுன்னு சொல்லணும். அப்ப திமுக வந்து சர்வதேச போதை கும்பலோட தலைமை அப்படின்னு ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அசைன்மெண்ட் ரெடி பண்ணி ஒரு வந்து நான் கதை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அதை ஸ்கிரீன் பிளே பண்ற வேலையில இந்த Maaridas உட்பட எல்லாரும் இருக்காங்க. இதை நான் வந்து அப்படிதான் பாக்குறேன். ஆனா இவனுங்க இப்படி வந்து கண்டென்ட் ரெடி பண்ணி என்னதான் ஸ்கிரீன் பிளே பண்ணாலும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் இதை ஒரு பெரிய பொருட்டா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்குது. அவங்க வந்து அதிகாரமற்ற ஒரு கட்சி, ஏதோ ஒரு வகையில வந்து போ போராடி ஆட்சியை பிடிச்சிடணும், அதிகாரத்துக்கு வந்துடணும், முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது ஏதோ புரிந்து கொள்ள முடிகிறது. அதிகாரத்துல இருக்கிறாங்க, ஆட்சியில இருக்கிறாங்க, ஆண்டுக்கு நாற்பது லட்சம் கோடி பணத்தை வந்து அவங்க வரவு செலவு பட்ஜெட் போடுறாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குன்னு எய்ம்ஸ் மருத்துவமனை அந்த மாதிரி ஒன்று சொன்னாங்க. அது போல இப்படி ஒவ்வொரு திட்டங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் இங்க கொண்டு வரோம், தொழிற்சாலைகளை இங்க கொண்டு வருவோம், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செஞ்சாங்க. பத்தாண்டுகள் செய்திருந்தார்கள் என்றாலும் கூட செய்யலை. இனியாவது செய்திருந்தால் கூட அதன் மூலமாக மக்கள் வந்து பரவாயில்ல, மத்திய அரசு BJP அரசு நமக்கு நிறைய உதவி செஞ்சிருக்குது, நாம அவங்களை ஆதரிக்கணும், அவங்களால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பலன் இருக்கிறது, தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆதரிச்சு அவங்களே ஜெயிக்க வைக்க போறாங்க. ஆனா அதை எதையுமே செய்யாம இந்த மாதிரி குறுக்கு வழியிலேயே போறாங்க. இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல இருந்து ஒரு அமைச்சர் இங்க வந்திருக்கிறார். முதலமைச்சர் வந்து இங்க கோயம்புத்தூர்ல வந்து இங்க உள்ள தொழில் செய்யக்கூடியவர்களை மத்திய பிரதேசத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க. இது என்ன பழக்கம்னு புரியல. நீ சிங்கப்பூர்ல போய் கூப்பிடு, அல்லது வந்து ஜெர்மனிக்கு போ, அல்லது வந்து இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் போனார், ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, அங்க துபாய்க்கு போனாங்க, அங்க உள்ளவங்களை கூப்பிடுறாங்க, லூலு மால் வந்தது. இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்களோட அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. போய் சுற்றி எல்லாரையும் பேசி கொண்டு வந்து இப்படி ஒரு வேலையை இந்த மாநிலம் வந்து செய்துகிட்டு இருக்கும்போது இந்த மாநிலத்தில் உள்ள தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் தூக்கிட்டு போய் நான் அங்க தூக்கிட்டு போறேன் அப்படின்னு ஒரு ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி செய்து அப்படின்றதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாஜக எங்கவாது நேர்மையா சொல்லி பேசி மக்களுக்கு சரியான கருத்துக்களை சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அவசியமான சுயமரியாதையை சமத்துவத்தை சொல்லி இதெல்லாம் கேட்டு ஜெயிச்சு வந்திருக்கா? இல்ல அப்படிலாம் செஞ்சு ஆட்சிக்கு வந்திருக்கா?
அவன் வந்ததே வந்து முதல்ல பாத்தீங்கன்னா மத வெறுப்பு தான். முதல்ல வச்சது என்னன்னா, முஸ்லீமால நமக்கு பாதுகாப்பு, முஸ்லீமால நாடு போயிரும், முஸ்லீமால ஆக்சுவலா இந்துக்களாலதான் இந்துக்களுக்கு பாதுகாப்பு, அது வேற விஷயம். சாதிய பிரச்சனை சொல்ல வரேன் நானு. இந்துக்களாலதான் இந்துக்களுக்கு, அதாவது இந்துக்களாலதான் இந்துக்களுக்கு பிரச்சனை. இங்க பிரச்சனை இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு, சாதிய பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இன்னமும் தீட்டு தொட்டா தீட்டு வந்தா தீட்டு போனா தீட்டு பார்த்தா தீட்டு காதலிச்சா வெட்டி கொள்ற கலாச்சாரம் பர்டிகுலரா நம்ம இந்தியாவில இருக்கு. ஆட்ட இது இதுக்கெல்லாம் எதிரா அடிப்படைன்னு பார்த்தா இந்துத்துவா. இந்த இந்துத்துவாவை யாரா கொள்கையா வச்சிருக்கான்னு பார்த்தா பாஜகங்கிற மனித விரோத கட்சி. இந்த பாஜகங்கிற மனித விரோத கட்சி இதெல்லாம் வச்சு மக்கள் மத்தியில ஒரு பொய்யை பரப்பி மக்கள் மத்தியில ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கி, நான் கோவிலை கட்டுறேன், எங்க ஏதாவது என்னைக்குமே வந்து நான் பள்ளிக்கூடம் கட்டுறேன் ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்ல மாட்டான், கோவிலை கட்டுறேன் மசூதி இடிக்கிறேன்னு தான் சொல்லுவான். இதை ஒரு அஜெண்டாவா வச்சுதான் அவன் வந்து ஆட்சிக்கே வந்தான். இப்ப நீங்க திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எலெக்ஷன்ல நிக்கிறப்ப கூட தாங்கள் செஞ்ச கொள்கைகளை, அதாவது தாங்கள் செஞ்ச நல்ல விஷயங்களை எதையுமே பேசல. அப்பவும் நரேந்திர Modi க்கு எது தேவைப்படுது அப்படின்னா போதை கும்பல் தலைவன் திமுக தான் காரணம், காங்கிரஸ் தான் காரணம், இதுதான் காரணம். டேய், பத்து வருஷம் நீங்க எதனால ஆட்சி செஞ்சீங்க, காங்கிரஸ் தப்பான கட்சியாவே இருந்துட்டு போட்டிருந்தா காங்கிரஸ் ஒண்ணுமே செய்யலன்னே வச்சுக்கோமே. இந்த பத்து வருஷம் நீங்க என்னத்தரா கிழிச்சீங்கன்னு இது இது இந்த பத்து வருஷம் நீங்க என்னத்தரா கிழிச்சீங்கன்னு மக்களே கேட்டாங்க. அதுலதான் இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு பெரிய அடி. நிறைய தொகுதிகள்ல வந்து எட்நூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டுலதான் பாஜக ஜெயிச்சிருக்கு. அது எப்படி ஜெயிச்சிருக்கோம், அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு மக்களுக்கும் தெரியும். அப்படி தங்கள் கிட்ட எந்த விதமான நல்ல விஷயமும் கிடையாது. பேசுறதெல்லாம் வன்மம், செய்யறதெல்லாம் மொல்லமாருத்தனம், ஃப்ராடுத்தனம், திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம். இப்படி இருக்கக்கூடிய கட்சி அப்ப வேற வழியே இல்ல. இப்ப இவங்களுக்கு வந்து ஆந்திரா, இப்ப இவங்களுக்கு வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இவங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைச்சு கூட நிக்கிறதுனாலதான் சென்ட்ரல் ஆட்சி அமைச்சு நரேந்திர Modi வந்து பிரதமரா உட்கார்ந்துருக்க முடியுது. என்னதான் நரேந்திர Modi பிரதமரா உட்கார்ந்து இருந்தாலும் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் நரேந்திர Modi அடிமைதான், மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு பேரும் வந்து தும்முனா கூட தண்ணி கொண்டு போய் நிதிஷ் இந்தாங்க நிதிஷ் தண்ணி சாப்பிடுங்க நிதிஷ் கொடுக்குறேன். ஏன்னா திடீர்னு நிதிஷ் கோவப்பட்டு வாபஸ் வாங்கிட்டாருன்னா பெரிய சிக்கலாகி போயிடும். அப்ப தன்னுடைய ஆட்சியை காப்பாத்துறதுக்காக ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா வரம்பு மீறி செஞ்சிருக்காங்க, வரம்பு மீறி செஞ்சிருக்காங்க. சரி, அங்க வந்து செய்யறது கூட அடுத்த பட்சம். தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் செய்யல, தமிழ்நாடு பேரே வரல, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே ஒரு சின்ன ஒரு சின்ன குண்டூசி மணி ஒரு ஒரு சின்ன குண்டூசி குண்டுமணி அளவு கூட செய்யலங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கான வருத்தம், கோபம். அப்ப இதெல்லாம் ஃபாலோ அப்ப இதெல்லாம் மையமா வச்சு பேச முடியாம தான் வழக்கம் போல வன்மத்தை கக்க வேண்டியது, பொய்யை பரப்ப வேண்டியது. இதை நான் வந்து இப்படிதான் பாக்குறேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.